Hello friends, welcome to my channel. நம்முடைய சேனல் ஆல்ரெடி நம்முடைய சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்ம் இருக்கக்கூடிய செகண்ட் யூனிட்டுக்கான கிராமர் பார்ட் பார்த்தோம். ஸோ அந்த லாஸ்ட் வீடியோ பார்த்தா அது போய் பார்த்துட்டு வாங்க. அந்த லாஸ்ட் வீடியோவில் தமிழ் இலக்கணத்தை செப்பரேட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கான கிளாஸ் தான் இது, ஓகேவா? இது குறிப்பெயர் மற்றும் காரண பெயர். இது குறி பெயர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு பொருளுக்கு பெயர் கொடுக்குறதா இது குறிப்பெயர். இந்த ரீசனுக்காக நான் பேர் கொடுக்குறேன் அந்த மாதிரி இல்லாமல் எந்த வித ரீசனும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு பொருள் கொடுப்போம். இப்போ மண் அப்படின்னா மண் இருக்கிற பொருள் தெரியுமா? இல்லை. கல்னா பொருள் தெரியுமா? அது பறவைனா பறவை இது வந்து சிறப்பு பெயர் வரும், ஓகேவா? அதாவது காரணத்தோடு பொருள் கொடுத்தா காரண பெயர். எந்த விதமான ரீசனும் இல்லாமல் பொருள் கொடுத்தா அது இது குறிப்பெயர் சொல்லும். இது வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பொதுப்பெயர்னா நம்முடைய முன்னோர்களை வந்து காரணம் ஏதுமின்றி பொதுத்தன்மையை கருதி ஒரு பொருளுக்கு பெயர் வைத்தா அது இடுகுறி பொதுப்பெயர். மரம், பழம், இது ஏதோ ஒரு காரணத்தோடு எந்த வித காரணம் இல்லாமல் ஏதோ பொதுவான பண்பு வச்சு சொன்னால் அது இடுகுறி இடுகுறி பொதுப்பெயர். இந்த இடுகுறி பொதுப்பெயரில் ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்போ எக்ஸாம்பிளாக அதோடைய சிறப்புத்தன்மை கருதி ஒன்றுக்கோ இல்லை ஒரு இனத்துக்கோ எட்டு பெயர் வாங்கினால் இது சிறப்பு பெயர். இப்போது மரம் வந்து நார்மலாக ஒரு பொது பெயர் எடுத்துக்கினா மரத்துலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குல்ல, அந்த எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னால் அது சிறப்பு பெயர், ஓகேவா? இப்போ மரம்னா ஒரு பொது பெயர் எடுத்தால், இல்லை மாமரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, மாமரம், இப்போ மாமரம் எடுத்துட்டா இது குறி சிறப்பு பெயர், ஓகேவா? அதே போல் வாழை மரம், தென்னை மரம், மரம்னு ஒரு பொது பெயரை வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபைக்காக ஒரு மரத்தை பற்றி சொன்னால் அதை சிறப்பு பெயரில் சொல்லுவாங்க. அதை இதுக்குறி சிறப்பு பெயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஓகேவா? நெக்ஸ்ட் காரண பெயர். நான் ஆல்ரெடி சொன்னேன், காரணத்தோடு பெயர் வச்சா காரண பெயர், காரணமே இல்லாமல் பெயர் வச்சா அது இடுகுறி பெயர், ஓகேவா? காரண பெயர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, காரணம் கருதி ஒரு சில பொருட்களுக்கு பெயர் வச்சாங்க. அதாவது காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் காரண பெயர். இப்போ பறவை அப்படின்னு எடுத்துக்கிட்டா பறக்கிறதுனால அது பறவை, பறக்கிறதுனால பறவை. நாற்காலினா நாலு கால் இருக்குது, அதனால நாற்காலி, ஓகேவா? அதுபோல் காரணத்தோடு பெயர் வச்சா அது காரண பெயர். இதுவும் இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க, காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர். காரண பொதுப்பெயர்னா காரணம் கருதி ஒரு சில பொருட்களுக்கு பொதுவாக பெயர் வச்சா. இப்போ அணிகலன்னா அணிவதனால அணிகலன், நம்ம ட்ரெஸ் அணிகலன் ஜுவல்லரிஸ் ஒன்று போட்டுனா அணிகலன், ஓகேவா? இது போல் சொன்னால் க பொதுப்பெயர். இல்லை இன்னொரு வகை காரண சிறப்பு பெயர். ஒரு குறிப்பிட்ட காரணத்துடைய எல்லா வகை பொருட்களுக்கும் மட்டும் சிறப்பாக குறித்தால் அது காரண சிறப்பு பெயர். இப்போ வளையல் வளைஞ்சிருக்குன்னா அது வளையல், அது அணிகலன் தான், ஆனால் வளைஞ்சிருக்கு, ஆனால் வளையல். நாற்காலி சிறப்பு பெயர் தான், நாலிக்கால் இருக்குனால. மரம் கொத்தி, மரத்தை கொட்டுறதுனால அது வந்து காரண சிறப்பு பெயர் வரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம திருக்குறள் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோலேயே கண்டினியூ பண்ணுற திருக்குறளை இலக்கணம் முடிச்சிட்டோம். ஓகேவா? இலக்கணத்தை முடிச்சிட்டோம். இந்த இலக்கணத்தில் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு வாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு திருக்குறள். கிட்டத்தட்ட திருக்குறள் வந்து நிறைய பகுதியை நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் திருக்குறள் இந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு அறன் வலியுறுத்துதல். அறன் வலியுறுத்தல் அப்படின்னா என்னென்னா, நல்ல விஷயங்களை அறம் அப்படின்னா இதை பற்றி வலியுறுத்தி சொல்லணும். அறம் நல்லது செய்கிறது. ஓகேவா? அந்த அறத்தை பற்றி வைப்புடி என்னென்ன இது ஃபுல்லாக இந்த திருக்குறள் ரெண்டு குறளில் சொல்லியிருக்காங்க. மனத்துக்கண் மாசிலன் ஆடல் அனைத்தரன் ஆகுல நிரப்பிற. அதாவது மனத்துக்கண்ணு மனசில், இந்த மனசில் எந்த விதமான குற்றமும் இல்லாமல், மாசிலன்னாடு மாச குற்றம் குறை இந்த எதுவுமே இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு சிறந்த அறமா. மற்றது எல்லாமே பெரும் ஆரவாரம் தான். நம்ம மனசில் எந்த விதமான குற்றம் இருக்கக்கூடாது, மற்றவங்க கெடுதல் பண்ணுறது இந்த மாதிரி எந்த தீய எண்ணங்களும் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது ஒரு சிறந்த அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, அழுக்காறு அவா வெகுளி இன்னாசொல் இந்நான்கும் இழுக்கா என்றது அறம். இந்த நான்கு ஒரு நம்முடைய வாழ்க்கையில் இந்த நான்கு இல்லாமல் இருந்தாலே அது சிறந்த அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன? அழுக்காறு. அழுக்காறுன்னா என்னது? அழுக்காறுனா பொறாமை, பொறாமைப்படாமல் இருக்கணும். அவா, அவானா பேராசை, வெகுளினா சினம், இன்னா சொல் கடுமையான சொற்கள் பேசுறது. இந்த கடுமையான மற்ற மனசு மற்றவருடைய மை மனசை புண்புறுத்துகிற மாதிரி துன்புறுத்துகிற மாதிரி தீய சொற்கள் பேசுறது, இந்த கடினமான சொற்கள் பேசாமல் இருக்கணும். இந்த நான்கும் இல்லாமல் இருந்தால் எது? பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல். இந்த நான்கும் இல்லாமல் இருந்தால் அந்த மாதிரி வாய்ந்த வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா அதுதான் சிறந்த அறம் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் சொல்கிறார். ஓகேவா?
சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற மாணவர்களுக்கு ஃபஸ்ட்டு குறள் வந்து மனப்பாட பாட்டு. ஓகேவா? மனத்துக்கண் மாசிலன் ஆடல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. ஓகேவா? ஈகை, ஈகைனா மற்றவர்களுக்கு கொடுக்கிறது, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் ஈகை சொல்கிறோம். அதை என்ன சொல்கிறாங்க நம்ம வள்ளுவர் பெருமான், வறியர்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்று எல்லாம் குறியெதிர்ப்பை குறியெதிர்ப்பை நீரது உரைத்து. அதாவது வறியர் ரொம்ப வறுமை இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது தான், இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறது ஈகை கிடையாது. இல்லாதவங்க இருக்காங்க பற்றி அவங்களுக்கு கொடுக்குறது தான் ஈகை. மற்றது எல்லாமே ஏதோ ஒரு பயனை எதிர்பார்த்து செய்கிறது, ஏதோ அவனால் நமக்கு ஏதோ ஒரு காரணம் ஆகணும், அதுக்காக ஹெல்ப் பண்ணுறோம், அந்த மாதிரியான இதை சொல்கிறாங்க. ஓகேவா? யாருக்கு இல்லையோ அவங்க கொடுக்குறோம், இல்லை இருக்கிறவங்க கொடுத்தீங்கன்னா அவனால் நமக்கு என்ன ஒரு காரண காரியத்துக்காக தான் கொடுக்குறோம். ஓகேவா? அப்படின்னு நம்ம சொல்கிறார் யார்? வள்ளுவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள், என்ன சொல்கிறாங்க? ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்தியங்கும் வன்கணவர். வன்கணவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லாதவருக்கு தரனா உண்டாக்கும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை சேர்த்து வைத்த பெண் அதனை இழந்து விடுவார்கள். இல்லாதவர்கள் கொடுக்கறதுனால வரக்கூடிய சந்தோஷத்தை தெரியாதவங்களுடைய பொருள் எப்படின்னா, தெரியாதவங்க என்ன பண்ண இருப்போம்னா, அவங்க சேர்த்து வைக்கிற பொருட்களுக்கு பிறகு எல்லாம் சேர்த்து வச்ச பிறகு அந்த பொருட்கள் ஃபுல்லாகவே இழந்துடுவாங்க. அவங்களாலேயே ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் சேர்த்து வைத்த பொருள் அப்படின்னு நம்ம வள்ளுவர் பெருமான் சொல்கிறார். ஓகேவா? நெக்ஸ்ட், இன்னா செய்யாமை. இன்னா செய்யாமை நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்தா கூட அவங்க கஷ்டப்பட் கஷ்டப்பட்டு நமக்கு யாராவது ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னா அந்த கஷ்டத்தை கொடுத்தவங்களை விட நம்ம வந்து சந்தோஷமாக அவங்க முன்னால் வாழ்ந்து காட்டுறோம். அவங்கள வந்து நன்மை செஞ்சு தான் அவருக்கு என்ன ஒரு ஆபத்தான் ஒரு கஷ்டப்பட்ட டைமில் நம்ம ஹெல்ப்பு பண்ணால் அவங்களே வந்து வெட்கப்படுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க அசிங்கப்படுவாங்க. இவ்வளோ போய் நம்ம வந்து கஷ்டப்பட்டோமே கஷ்டப்படுத்தினோமே அப்படின்னு சொல்லி மன வருத்தம் படுவாங்க. இதுதான் நம்ம இன்னா செய்யாமை அப்படின்னு சொல்கிறோம். என்ன சொல்கிறாங்க? இன்னா செய்தாரை ஒருத்தல் அவனான நன்னையும் செய்துவிடல். இது கில்லி படத்தில் ஒரு குறளில் சொல்லுவாங்க. ஓகேவா? இன்னா செய்தாரைனா நமக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்க கூட அவங்க நாணும்படி கஷ்டம் அவங்களை வெட்கப்படும்படி அவருக்கு நன்மை செய்கிறது தான் அவரை தண்டிக்கும் சிறந்த வழி. இப்போ இவன் எனக்கு கஷ்டப்பட்டான்னு சொல்லி அவனுக்கு வந்து நல்லது பண்ணால் கெட்டது பண்ணினா அது சிறந்த வழி கிடையாது. ஆனால் நல்லது கெட்டது பண்ணால் கூட அவனுக்கு திரும்ப போய் நல்லது பண்ணீங்கள, அதுதான் ஒரு சிறந்த அவனை தண்டிக்கக்கூடிய வழி. இவ்வளோ கஷ்டம் கொடுத்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணானே சொல்லி அப்போ அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, இது மனப்பாட குறள். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு மனப்பாட குறளாக இருக்குது. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். ரொம்ப அருமையான குறள். ஓகேவா?
நெக்ஸ்ட், அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக் கடை. அதாவது அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக் கடைனா, மற்ற உயிரினுடைய துன்பத்தை நம்முடைய துன்பம் மாதிரி கருதலைன்னா நாம் பெற்றிருக்கிற அறிவால் எந்த ஒரு யூஸும் கிடையாது. மற்ற கஷ்டப்பட்டதை நம்முடைய கஷ்டம் மாதிரி கருதாமல் இருந்தீங்கன்னு வச்சிங்கன்னா நம்ம பெற்றிருக்கிற எந்த நாலேஜ் எந்த விதமான யூஸும் கிடையாது. மற்ற கஷ்டப்படுறான் அதை எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லி விட்டு போ போகிற போகிற சப்ப பீப்புள்ஸ் போகிறாங்களே, அந்த யூஸ் எந்த அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நாலேஜ் எதுவுமே வேஸ்ட்டு அந்த மாதிரி சொல்கிறார். ஓகேவா? யார்? வள்ளுவர் பெருமான். நெக்ஸ்ட், எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாக்கும் மனத்தானாம் மான செய்யாமை தலை. நம்முடைய உடல் சரி நம்முடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எந்த செயலையும் எக்காலத்திலும் யாருக்கும் செய்தல் கூட செய்யக்கூடாது. அதாவது நம்முடைய மனசை ஒரு சில செயல் செய்யும் போது செய்ய சொல்லும்போது நம்முடைய மனசு ஏற்றுக்காது. அது செஞ்சால் நம்மளை நிறைய கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனசு ஒரு உள்ளுணர்வு தோன்றும் பார்த்தீங்களா? அந்த உள்ளுணர்வு சொல்லாத உள்ளுணர்வை கேட்டு நடை நடந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? நம்ம மனசில் என்ன தோன்றோ ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் இருந்தால் அது செய்யாதீங்க, மற்றவர்களுக்கு கொஞ்சம் யாருக்குமே செய்யக்கூடாது அந்த மாதிரி சொல்கிறார். ஓகேவா? கொல்லாமை, கொல்லாமைனா மற்ற உயிரினங்களை கொல்லக்கூடாது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நம்மக்கிட்ட இருக்கிறவற்றை மற்ற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்றணும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை ப ஷேர் பண்ணி கொடுக்கணும். எதோ அறநூல்கள் கொடுக்கக்கூடிய அறங்கள் சிறந்தது சொல்கிறான். மற்ற உயிர்களை கொல்லாமல் இருக்கணும். அதே போல் நம்மக்கிட்ட இருக்கிறத ஷேர் பண்ணி மற்ற உயிர்களுக்கு கொடுக்கணும். ஓகேவா? இப்போ காக்காலாம் பார்த்தீங்கன்னா ஷேரிங் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஓகேவா? நமக்கு உணவு கிடைச்சுன்னா காக்கா என்ன பண்ணும்? காக்கா மற்ற காக்காங்க ஆகிட்டு காக்கா என்ன பண்ணும்? மற்ற காக்காவை கூப்பிட்டு ஷேர் பண்ணி சாப்பிடல, அது மாதிரி. ஓகேவா? பெரியாரை பேயாமைனா பெரியாரை குறை குறை சொல்லக்கூடாது. ஓகேவா? ஆற்றுவர் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. இந்த ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது. இந்த சான்றோர் பெரியவர்களை இகழ்ந்து பேசக்கூடாது. அதுதான் நம்மை தீங்கிலிருந்து காத்து கொள்ளக்கூடிய வழிகளில் சிறந்த வழி. அவன் நம்மள அதான் பெரியவர்கள் வந்து நம்ம திட்டுவாங்க, இது பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் கேட்டு அவன் என்ன சொன்ன கேட்டு நடந்துக்கணும். அவங்க சொல்லக்கூடிய சொல்லுகளாம் ஆப்போசிட்டாக அகெனிஸ்டாக பேசுறது ரொம்ப அவாய்ட் பண்ணணும். அதுதான் நம்ம திருவள்ளுவருடைய முக்கிய ஒரு கான்செப்டாக இதில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பேய் கொள்குவா. எரியால்னா தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும். ஓ நெருப்பால் சுட் நெருப்பு பட்டு இது பண்ணால் கூட ஈஸியாக பிழைச்சிருப்பாங்க. ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்கிறவர்கள் எப்பவுமே எஸ்கேப் ஆக முடியாது. அவங்க கொடுக்கக்கூடிய சொல் கேட்டு நடக்குங்க. அவங்க செய்ய தீ அதாவது அவங்களுக்கு என்ன தீங்கு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முற்ப முற்பகல் செய்யின் பிற்பகல் விளைவுன்ற போல் நீங்களும் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு நம்ம வள்ளுவர் பெருமான் அழகாக சொல்லிட்டு போகிறாரு. சரியான விடை தேர்வு. திருக்குறள் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஸ் ஆகும். இது ஈகை. பிற உயிர்களின் டேஸை கண்டு வருந்துவதே அறிவின் பயனது துன்பத்தை கண்டு. உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பது சிறந்த அறம், குற்றம் இல்லாமல் இருப்பது தான் ஒரு சிறந்த அறம். Book back one mark question mark பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேவா? குருவினா ஃபுல்லாக பார்த்துருக்க. இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? பிற உயிரினங்களை எவ்வாறு காப்பாற்ற வேண்டும், ஈகை பற்றிய வள்ளுவருடைய கருத்து என்ன, நம்ம திருக்குறள் ஒழுங்காக பா கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே போதும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஏழு மூணு பார்ப்போம். Okay friends, thank you thank you and all.